வணக்கம் மக்களே, மற்றும் ஒரு சூப்பரான செய்தி ஒன்று வாங்க பார்க்கலாம். பிரமாண்ட இயக்குனர் சங்கரின் மூத்த மகள் ஐஸ்வர்யாவிற்கு தருண் கார்த்திகேயனுடன் நேற்று திருமணம் நடைபெற்றது. இந்த திருமணத்திற்கு முதல்வர் ஸ்டாலின் வருகை தந்திருந்தார். மேலும் திரையுலக நட்சத்திரங்கள் ரஜினிகாந்த், கமல்ஹாசன், நயன்தாரா, சூர்யா, அட்லி, ரன்வீர் சிங், மோகன்லால், சிரஞ்சீவி என பலரும் வருகை தந்து மணமக்களை வாழ்த்தினார்கள். நடிகர் ரஜினிகாந்த் எந்த திருமணத்துக்கு சென்றாலும் மணமக்களை வாழ்த்திவிட்டு கிளம்பி விடுவாரா. ஆனால் சங்கரின் மகள் திருமணத்தில் மட்டும் அப்படி செய்யவில்லையா. ஐஸ்வர்யா சங்கர் மற்றும் தருண் கார்த்திகேயன் தம்பதியை வாழ்த்திவிட்டு சங்கர் வீடு திருமணத்தில் உணவு சாப்பிட்டுத்தான் கிளம்பினாராம் ரஜினிகாந்த். இதுவரை எந்த திருமணத்திலும் சாப்பிடாத ரஜினிகாந்தை கெஞ்சி சாப்பிட வைத்தது இயக்குனர் சங்கர் என கூறப்படுகின்றது. இயக்குனர் சங்கருக்கு பொதுவாக ஒரு பழக்கம் இருக்கிறதாம். யாருடைய திருமணத்துக்கு சென்றாலும் சாப்பிட்டு விட்டு தான் கிளம்புவாராம். இது அவர்களுக்கு நாம் செய்யும் மரியாதை என்பதனால் இதை தவறவிட மாட்டாராம். அதனால் தான் ரஜினி கண்டிப்பாக தன்னுடைய வீட்டு திருமணத்தில் சாப்பிட வேண்டும் என முடிவு செய்துள்ளார். மேலும் இந்த தகவலை பிரபல பத்திரிகையாளர் ஒருவர் பகிர்ந்து கொண்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.